الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد، فقد قال الله عز وجل: والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا. கணித்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌபா அத்தியாயத்திலே சொல்கிறான், இஸ்லாத்தின் பக்கம் முந்திக் கொண்ட முஹாஜிர் சஹாபாக்கள் மற்றும் அன்சார் சஹாபாக்கள், மேலும் இந்த அன்சார் முஹாஜிர் சஹாபாக்களை நன்மையான விதத்தில் எவர்கள் பின்பற்றி நடப்பார்களோ, பின்தொடர்ந்து வருவார்களோ அவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொருந்தி கொண்டான். அவர்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொள்வார்கள். மேலும் அல்லாஹ் அவர்களுக்காக சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நற்செய்தி சொல்கிறான். இப்படி சஹாபாக்கள், நபித்தோழர்கள் குர்ஆனில் இந்த ஒரு வசனத்தில் மாத்திரமல்ல, பல வசனங்களில், அதேபோல் ரசூலுல்லாஹி அவர்களுடைய பல ஹதீசுகளில் சொர்க்கவாசிகள், நல்லடியார்கள் என்று நற்செய்தி சொல்லப்பட்டவர்கள், அல்லாஹ் ரசூலால் பலவிதமான சான்றுகள் வழங்கப்பட்டவர்கள் தாம் இந்த சஹாபாக்கள். அத்தகைய சஹாபாக்களை நாம் நேசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம், கண்ணியப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நன்மையான காரியங்களில் அவர்கள் எப்படி குர்ஆன் ஹதீஸை பின்பற்றி நடந்தார்களோ அதே போல் அவர்களை முன்மாதிரியாக வைத்துக்கொண்டு நன்மையான காரியங்களை பின்பற்றி நடக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் நபித்தோழர்களுடைய சம்பவங்களையும் அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகளையும் நாம் தொடர் பயான் நிகழ்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க போவது ஜெயித் பின் ஹாரிசா அவர்களுடைய மகன் தொடர்பாக சில விஷயங்கள். நேற்று நாம் ஜெயித் பின் ஹாரிசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொடர்பாக சில தகவல்களை பார்த்தோம். இன்று அவர்களுடைய மகன், அவரும் ஒரு சஹாபி தான், அவர்களுடைய வாழ்க்கை குறிப்புகளை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அவர்களுடைய மகன் யாரு? ஜெயித் பின் ஹாரிசாவுடைய மகன் உசாமா, உசாமா பின் ஜெயித். ஜெயித் பின் ஹாரிசாவுடைய மகன் உசாமா ரதியல்லாஹு அன்ஹு.
ஜைத் பின் ஹாரிசா அவர்கள் உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்தார்கள். உம்மு ஐமன் யார் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தபோது, ஆமீனா அவர்களுக்கு பிறந்தபோது பிரசவ நேரத்தில் கூட சில பெண்கள் இருப்பார்களே, அப்படி உம்மு ஐமன் ரசூலுடைய தாயாரோடு இருந்தவர்கள். அப்படி இருந்தால் யோசித்து பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட உம்மு ஐமன் குறைந்தது ஒரு 10 வயது அல்லது 15 வயது மூத்தவர்களாக தான் இருப்பார்கள். ஆமீனா அவர்களோடு அந்த நேரத்தில் இருந்து சேவைகள் செய்தார்கள் என்று சொன்னால் அவசியம் ரசூலை விட உம்மு ஐமனுக்கு 10 வயதோ அல்லது 15 வயதோ மூத்தவர்களாக தான் இருப்பார்கள். அந்த பெண்ணோடு ஜைத் பின் ஹாரிசா திருமணம் முடித்தார்கள். ரசூலை விட ஜைத் பின் ஹாரிசா 10 வயது சிறியவர். ரசூலுக்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு திருமணம் நடந்த பொழுது ரசூலுக்கு 25 வயது. அப்போது ஜைத் பின் ஹாரிசா 15 வயது சிறுவர் அல்லது வாலிபர், அடிமையாக வந்தார்கள், 10 வயது சிறியவர். அப்படி இருக்க உம்மு ஐமனுக்கும் ஜைத் பின் ஹாரிசாவுக்கும் குறைந்தது 20லிருந்து 25 வயது கேப் இருந்திருக்கும் குறைந்தது. அந்த காலத்தில் இருந்தாலும் அந்த திருமணம் எல்லாம் செய்வார்கள். அந்த வயது வித்தியாசம் அதை பெரிய அளவில் என்ன செய்ய மாட்டார்கள், பார்க்க மாட்டார்கள். ஆகவே ஜைத் பின் ஹாரிசா அவர்கள் உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்தார்கள். இந்த இருவருக்கும் பிறந்தவர் தாம் உசாமா பின் ஜைத் ரதியல்லாஹு அன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக்கப்பட்டு 7 வருடங்கள் கழித்து இவர்கள் பிறந்தார்கள். நபித்துவம் 7ஆம் ஆண்டு என்று சொல்லலாம். ஹிஜ்ரத்துக்கு முன்பு 7 வருடங்கள் 8 வருடங்கள் முன்பு உசாமா பின் ஜைத் அவர்கள் பிறந்தார்கள். அதற்கு அடுத்து மதீனா போன பிறகுதான் ஜைத் பின் ஹாரிசா இரண்டாவது திருமணமாக ஜைனப் பின் ஜஹஷை திருமணம் முடித்தார். ஒரு வருடம் தான் சேர்ந்திருந்தார்கள். அதற்கு அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்தை இறக்கினான். ஜைது ஜைனபுக்கு தலாக் கொடுத்த பிறகு நபிகள் நாயகம் ஜைனபை திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும் என்று. இது இரண்டாம் திருமணத்தில் நடந்த விஷயம். இப்படி அன்பானவர்களே, ஜைத் பின் ஹாரிசாவுக்கும் உம்மு ஐமனுக்கும் பிறந்தவர்தாம் உசாமா பின் ஜைத் ரதியல்லாஹு அன்ஹு. மக்களில் சிலர் இந்த அறியாமை காலத்தில் குறிப்பாக ஜைத் பின் ஹாரிசா அவர்களுக்கு பிறந்த உசாமா பின் ஜைத் அவர்களை அந்த அறியாமை காலத்தின் பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் என்ன செய்தார்கள், அவதூறாக பேசினார்கள். இது யாருக்கோ பிறந்த குழந்தை என்பதாக, நௌதுபில்லா. காரணம், ஜைத் பின் ஹாரிசா சிவப்பாக இருப்பார், ஆனால் உசாமா பின் ஜைத் அவர்கள் கருத்தவர். அந்த நிறம் வித்தியாசப்படுவதை வைத்து சில பேர் என்ன செய்தார்கள், அவதூறாக பேசினார்கள். இப்படி இருந்த ஒரு காலகட்டத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை திருமணம் முடித்த அந்த ஆரம்ப காலகட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம். அப்போது ஜைத் பின் ஹாரிசாவுடைய மகன் உசாமாவுக்கு ஒரு 7-8 வயது இருந்திருக்கலாம் அநேகமாக. அப்போது உசாமா பின் ஜெயிதும் ஜெயித் பின் ஹாரிசாவும் தந்தையும் மகனும் இருவரும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். முகத்தை போர்வையால் போர்த்தி கொண்டு இருவருடைய கால்கள் மாத்திரம் வெளியே தெரிந்தன. அந்த நிலையில் ஒருவர் அந்த வழியாக கடந்து சென்றார். அந்த நபருடைய பெயர் முஜஸ்ஸிர் அல் முதுலிஜி. இவர் யார் என்று சொன்னால், மக்களுடைய முகத்தை பார்த்தே இவர் யாருடைய மகன் என்றெல்லாம் என்ன செய்வார்கள், சொல்லிவிடுவார்கள். அந்த காலத்தில் எப்படிப்பட்ட ஆண்கள் சரி, சில பெண்களும் சரி, முகத்தை பார்த்து இவன் தாய் போல் இருக்கிறான், தந்தை போல் இருக்கிறான், இவர் இன்னாருடைய மகன், முகத்தை பார்த்தே சொல்லிவிடுவார்கள், நீ இன்னாருடைய குடும்பத்தை சார்ந்தவனா என்று. அந்த அளவுக்கு சில பேருக்கு அந்த திறமை இருந்திருக்கும். இந்த காலத்திலும் சில பேர் அப்படி சொல்வார்கள். அந்த நபர் என்ன செய்கிறார், இருவருடைய கால்களை பார்த்து சொல்கிறார். அப்போது அந்த முஜஸ்ஸீர் என்பவர் கால்களை பார்த்து சொல்கிறார்கள், இந்த பாதங்கள் ஒன்று மற்றொன்றிலிருந்து உருவானவை என்று. இருவருடைய கால்களை பார்த்து சொல்கிறார், இந்த பாதங்கள் ஒன்று மற்றொன்றிலிருந்து உருவானவை என்று சொன்னதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம். மக்கள் இப்படியெல்லாம் அவதூறாக பேசும் பொழுது முகத்தை பார்த்தே அல்லது கை காலை பார்த்தே அடையாளம் சொல்லக்கூடிய இந்த நபரை என்ன செய்து விட்டார், சாட்சி சொல்லிவிட்டார் என்று சந்தோஷமாக வீட்டுக்கு வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை பதிவு செய்தார்கள். ரசூல் அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். அன்பானவர்களே, உசாமா பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏறக்குறைய 128 ஹதீசுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கேட்டு பிறருக்கு அறிவித்திருக்கிறார்கள். 128 ஹதீசுகள். சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிமிலும் சில ஹதீசுகள் உண்டு. இவர்கள் ஹிப்புர் ரசூல், ஹிப்பு ரசூலில்லா, ரசூலுல்லாவுக்கு பிரியமானவர் என்று பட்டம் அளிக்கப்பட்டவர், ரசூலுடைய நேசத்திற்குரியவர் என்று அறிஞர் பெருமக்கள் இவர்களை அழைப்பார்கள். ஹிப்பு ரசூலில்லா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசாமாவை எவ்வளவு நேசித்தார் என்று சொன்னால், ஜெயித் பின் ஹாரிசாவை வளர்ப்பு பிள்ளையாக ஆக்கி, அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து வளர்ப்பு பிள்ளையாக ஆக்கி எப்படி நேசித்தார்களோ அதே போல்தான் ஜெயித் பின் ஹாரிசாவுடைய மகன் உசாமா பின் ஜெயிதை ஒரு பேரன் மாதிரி ரசூல் அவர்கள் என்ன செய்தார்கள், நேசித்தார்கள். ஜெயித் பின் ஹாரிசாவை மகன் போல் பார்த்து கொண்டார்கள் என்று சொன்னால், உசாமா பின் ஜெயிதை சொந்த பேரன் மாதிரி ரசூல் அவர்கள் நேசிப்பார்கள். அதற்கான சில ஆதாரங்கள் சஹீஹ் புகாரில் வரக்கூடிய 6003வது ஹதீஸ். அதில் உசாமா பின் ஜெயித் அவர்கள் தான் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅخذني ஃபயுக்இதுனி அலா ஃபഖிதிஹி வயுக்இது அல்-ஹஸன அலா ஃபഖிதிஹி அல்-உக்ரா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை தன்னுடைய மடியில் அமர வைத்து இன்னொரு மடியில் ஹசன் பின் அலியை, தன்னுடைய பேரனை, சொந்த பேரனை அமர்த்தி விட்டு பிறகு இருவரையும் சேர்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள்? கட்டி அணைப்பது போல் செய்து சொல்வார்கள், அல்லாஹும்ம அர்ஹம்ஹுமா ஃபஇன்னி அர்ஹமுஹுமா. யா அல்லாஹ், இந்த இருவர் மீது அருள் செய்வாயாக, நானும் இந்த இருவர் மீது கருணை காட்டுகிறேன், நான் இந்த இரண்டு பேரையும் நேசிக்கிறேன். அதில் ஒருவர் சொந்த பேரன் ஹசன் பின் அலி, ஃபாத்திமாவுடைய மகன், இன்னொருவர் ஜெயித் பின் ஹாரிசாவுடைய மகன், வளர்ப்பு பிள்ளையுடைய மகன். ஆனால் இருவரையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரர்களாக தான் பார்த்தார்கள். அதே போல் தான் இன்னொரு செய்தி சஹீஹ் புகாரியில் 37-47 உசாமா பின் ஜெயித் தான் அறிவிக்கிறார். கான யஹுதுஹு வல் ஹசன் வ யகூல், உசாமா பின் ஜெயிதையும் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அழைத்து இருவரையும் வைத்துக் கொண்டு ரசூல் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹும்ம இன்னி உஹிப்புஹுமா ஃபஅஹிப்பஹுமா. யா அல்லாஹ், நான் இந்த இருவரையும் அதிகமாக நேசிக்கிறேன், ஆகவே நீயும் இந்த இருவரை நேசிப்பாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார்கள். ஆகவேதான் அன்பானவர்களே, எல்லோரும் கேள்விப்பட்ட ஒரு சம்பவம், மஹ்சூமியா என்கிற ஒரு மஹ்சூமி கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, அந்த பெண்ணுடைய பெயர் ஃபாத்திமா, அவர்கள் திருடி விட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருட்டுக்கான தண்டனையை அறிவித்து விட்டார், ஃபாத்திமாவுடைய கை வெட்டப்பட வேண்டும் என்று. ஆனால் அந்த ஃபாத்திமா என்கிற பெண்மணி மஹ்சூமி கோத்திரத்தை சார்ந்தவள். அந்த கோத்திரம், அந்த குடும்பம் செல்வாக்குள்ள குடும்பம் என்கிற அடிப்படையில் சில சஹாபாக்கள் என்ன செய்தார்கள், குறைஷியர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சிபாரிசு செய்து எப்படியாவது அந்த பெண்ணை காப்பாற்றலாமே என்று அவர்கள் முயற்சித்தார்கள். அப்போது என்ன பேசிக் கொண்டார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று ரசூல் தன்னுடைய முடிவை மாற்ற வேண்டும் என்று பேசுவதற்கு யாருக்கும் தைரியம் கிடையாது உசாமா பின் ஸைதை தவிர. அப்போது யோசித்து பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உசாமா பின் ஸைத் எவ்வளவு நெருக்கமாக இருந்திருப்பார், ரசூல் அவர்கள் எவ்வளவு உசாமா பின் ஸைத் மீது தன்னுடைய அன்பை காட்டியிருப்பார், எவ்வளவு செல்லமாக வளர்த்திருப்பார். தைரியமாக உசாமா பின் ஸைத் ரசூலிடம் சென்று இதை எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னார். உசாமா பின் ஸைதை குரைஷ் சஹாபாக்கள் அழைத்து சொன்னார்கள். அவரும் என்ன செய்தார், ரசூலிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், ஃபாத்திமாவுடைய கையை வெட்ட வேண்டாமே என்று சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டார்கள். கோபப்பட்டு சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய சட்டத்தை அமல்படுத்துவதிலே யாரும் தலையிடக்கூடாது. இந்த ஃபாத்திமா மஹ்சூமி கோத்திரத்தை சார்ந்த ஃபாத்திமா என்ன, லவ் சரகத் ஃபாத்திமத்து பின்து முஹம்மதின் லகதஅது யதஹா, முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமாவே திருடி இருந்தாலும் இதே சட்டம்தான், ஃபாத்திமாவுடைய கை வெட்டப்பட்டு இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உசாமா பின் ஸைதுடைய சிபாரிசை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, சஹாபாக்கள் உசாமா பின் ஸைதை தேர்வு செய்தார்கள். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உசாமா பின் ஸைத் அவ்வளவு நெருக்கமாக இருந்தார்கள். இப்போது சொன்ன இந்த செய்தி சஹீஹ் புகாரியில் 37, 32 இருக்கிறது.
அன்பானவர்களே, உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை பார்க்கலாம். ஒரு முறை உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு போரிலே கலந்து கொண்டார்கள். அந்த போரில் ஒருவரை கொலை செய்வதற்காக வேண்டி தன்னுடைய வாளை உயர்த்துகிறார். சரியாக அந்த நேரத்தில் அந்த நபர் என்ன செய்து விடுகிறார்? கலிமாவை சொல்லி விடுகிறார், கலிமாவை மொழிகிறார். உசாமா பின் ஸைதுடைய இடத்தில் நம்மில் யாராவது இருந்தாலும் என்ன யோசிப்போம்? உயிருக்கு பயந்துதான் கலிமா சொல்கிறான், தப்பித்து செல்வதற்காக தான் கலிமா சொல்கிறான், இப்படிதான் மனம் சொல்லும். ஆகவே உசாமா பின் ஸைதும் இப்படியே யோசித்து அந்த நபரை கலிமா சொன்ன பிறகு விட்டுவிடவில்லை, மாறாக கொலை செய்து விட்டார்கள். இந்த விஷயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கோவப்பட்டார்கள். கோவப்பட்டு உசாமா பின் ஸைதை அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். மன் லக பிலா இலாஹ இல்லல்லாஹ் யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளிலே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் உனக்கு எதிராக வந்து முறையிட்டால் உனக்கு உதவி செய்பவர் யாராக இருக்க முடியும்? எதற்காக கொலை செய்தீர்கள்? கலிமா சொன்ன பிறகு எதற்காக அந்த நபரை கொலை செய்தீர்கள் என்று இதே கேள்வியை பல முறை ரசூல் அவர்கள் கேட்டார்கள். உசாமா பின் ஸைத் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த நபர் உயிருக்கு பயந்துதான் கலிமா சொன்னார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கேட்டார்கள், ஹல்லா ஷகக்த கல்பஹு, அந்த நபருடைய உள்ளத்தை நீங்கள் ஏன் பிளந்து பார்க்கவில்லை? உயிருக்கு பயந்து சொல்கிறாரா, அல்லாஹ்வுக்காக தான் இஹ்லாஸோடு சொல்கிறாரா? உள்ளத்தை பிளந்து பார்த்திருக்கலாமே, பிறகு முடிவு செய்திருக்கலாமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே வார்த்தையை ஹல்லா ஷகக்த கல்பஹு, அவருடைய உள்ளத்தை பிளந்து பார்த்திருக்கலாமே, அல்லது கலிமா சொன்ன பிறகுமா அந்த நபரை கொன்று விட்டீர்கள் என்கிற இந்த வார்த்தையை எந்த அளவிற்கு திரும்ப திரும்ப ரசூல் அவர்கள் கேட்டார்கள், அந்த கேள்வியை பல முறை திருப்பி கேட்டார்கள் சொன்னால் உசாமா பின் ஸைத் அவர்கள் சொல்கிறார்கள், நான் அந்த நேரத்தில் யோசித்தேன், இவ்வளவு நாட்களாக நான் முஸ்லிமாக இல்லாமல் இருந்து அந்த நாள் நான் கலிமா சொல்லி முஸ்லிமாக ஆகியிருக்கலாமே. அந்த நாள் புதிய ஒரு முஸ்லிமாக அவர் மாறியிருந்தால் அந்த போரிலும் அவர் கலந்திருக்க மாட்டார், கலிமா சொன்ன ஒருவரை கொலை செய்யக்கூடிய பாவத்தையும் செய்திருக்க மாட்டார். அந்த நாள் நான் முஸ்லிமாக ஆகியிருக்கலாமே, இந்த பாவமே என்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இருந்திருக்கலாமே என்று நான் யோசித்தேன் என்பதாக உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே என்பார்களே, அந்த ஃபாத்திமா மஹ்சூமியாவுடைய சம்பவமாக இருக்கட்டும், அல்லது போரில் கலிமா சொன்ன ஒரு நபரை உசாமா பின் ஸைத் கொலை செய்த அந்த சம்பவமாக இருக்கட்டும், இரண்டு சம்பவத்திலிருந்தும் நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன? என்னதான் நாம் ஒருவரை அதிகமாக நேசித்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய தவறை நாம் என்ன செய்யக்கூடாது, பார்த்தும் பராமுகமாக இருந்துவிடக்கூடாது. உசாமா பின் ஸைதை ரசூல் அவர்கள் எவ்வளவு நேசித்தார் என்பதற்கு ரசூல் அவர்கள் செய்த பிரார்த்தனைகளை அடிப்படையாக வைத்து நாம் பார்த்தோம். ஆனால் உசாமா பின் ஸைத் அவர்கள் திருடிய ஒரு பெண்மணி குறித்து சிபாரிசு செய்த பொழுது ரசூல் அவர்கள் கோபப்பட்டார்கள். கோபப்பட்டு எச்சரிக்கை செய்தார்கள். அல்லாஹ்வுடைய சட்டத்தை அமல்படுத்தும் பொழுது யாரும் தலையிடக்கூடாது, தடுக்கக்கூடாது, இப்படி எல்லாம் வந்து சிபாரிசு செய்யக்கூடாது அநீதி சம்பந்தப்பட்ட விஷயத்திலே என்று ரசூல் அவர்கள் கண்டித்தார்கள். அதே போல்தான் கலிமா சொன்ன ஒருவரை கொலை செய்த விஷயத்திலும் என்னதான் ரசூல் அவர்கள் உசாமாவை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், உசாமா பின் ஜெயித் ரசூலுடைய நேசத்திற்குரியவராக ஹிப்புர் ரசூல் இல்லாவாக இருந்தாலும் ரசூல் அவர்கள் கோபப்பட்டார்கள். எப்படி நீங்கள் கொலை செய்யலாம் என்று கண்டித்தார்கள். ஆகவேதான் அன்பானவர்களே, என்னதான் நாம் ஒருவரை நேசித்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை பார்த்த பொழுதும் நாம் என்ன செய்யக்கூடாது, பராமுகமாக இருந்து விடக்கூடாது. கண்டிக்க வேண்டும், திருத்த வேண்டும். சத்தியத்தை சத்தியம் என்பதாக பார்க்க வேண்டும், அசத்தியத்தை அசத்தியமாக பார்க்க வேண்டும். ஆனால் சில பெற்றோர்கள் என்ன செய்வார்கள், தன்னுடைய சொந்த பிள்ளை செய்யக்கூடிய தவறை தவறாக பார்க்க மாட்டார்கள். வீட்டுக்கு வந்த மருமகள் தான் தவறு செய்யக்கூடியவள், மகன் தப்பு செய்ய மாட்டான். அல்லது மகள் இன்னொரு வீட்டுக்கு போயிருந்தால் மருமகன் தான் தவறு செய்கிறார், என்னுடைய மகள் என்ன செய்ய மாட்டாள், தவறு செய்ய மாட்டாள், இப்படி பார்ப்பார்கள். சில ஆண்கள் செய்யக்கூடிய தவறு என்ன, என்னுடைய பெற்றோர் தவறு செய்ய மாட்டார்கள், என்ன நடந்தாலும் மனைவிதான் தவறு செய்யக்கூடியவள் என்றெல்லாம் என்ன செய்வார்கள், தனக்கு பிடித்தவர்கள் செய்யக்கூடிய தவறை பார்க்க மாட்டார்கள். அடுத்தவர் தான் தவறில் இருக்கிறார் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் ஆரம்பத்திலே வந்து விடுவார்கள். என்ன நடந்தது, யார் என்ன செய்தார்கள் என்றெல்லாம் விசாரிக்க மாட்டார்கள். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகிய முன்மாதிரியாக இருக்கிறார். என்னதான் ஒருவரை நாம் நேசித்தாலும், பாசத்திற்குரியவர்களாக நாம் அவர்களை பார்த்தாலும், தவறு செய்தால் தவறு தவறுதான், யாரு செய்தாலும் சரி என்பதை நாம் இந்த சம்பவத்தில் இருந்து பாடமாக கற்றுக்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முக்தா என்கிற போரிலும் என்ன செய்தார்கள், கலந்து கொண்டார்கள். முக்தா போரில் அவருடைய தந்தை ஸைத் பின் ஹாரிசா ஒரு கமாண்டராக இருக்கிறார். ஜாஃபர் பின் அபி தாலிபும் கமாண்டராக இருக்கிறார். அப்துல்லா பின் ரவாஹாவும் கமாண்டராக இருக்கிறார். அந்த போரில் இவரும் என்ன செய்தார்கள், கலந்து கொண்டார்கள். அந்த நேரத்தில் அவருக்கு என்ன வயது இருந்திருக்கும், ஒரு 15-16 வயது தான் இருந்திருக்கும். முக்தா போரில் கலந்து கொண்ட பொழுது உசாமா பின் ஸைதுக்கு அநேகமாக அதுதான் அவர்கள் கலந்து கொண்ட முதலாவது அல்லது இரண்டாவது போராக இருக்கலாம். பெரும்பாலும் ரசூல் அவர்கள் 13-14 வயதில் தான் என்ன செய்வார், போரில் கலந்து கொள்வதற்கு அனுமதி தருவார்கள். ஆகவே முக்தா போரில் உசாமா பின் ஸைத் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதற்கு அடுத்தபடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி கடைசி நாட்களிலே ரோம் அரசாட்சிக்கு எதிராக பலஸ்தீனை நோக்கி உசாமா பின் ஸைத் அவர்களை போர் தளபதியாக நியமித்து ஒரு படையை என்ன செய்தார்கள், பலஸ்தீனை நோக்கி அனுப்பி வைத்தார்கள். ரோமர்களுக்கு எதிராக, ரோம் அரசாங்கத்துக்கு எதிராக. காரணம், அவ்வப்போது அந்த ரோமர்கள் என்ன செய்வார்கள், முஸ்லிம்களை எதிர்த்து போர் தொடுப்பார்கள். இந்த மூத்தா என்கிற போரிலும் அந்த ரோம் நாட்டு அரசாங்கம் இருந்தது முஸ்லிம்களுக்கு எதிராக. தபூக் என்கிற ஒரு போர் நடக்கவில்லை, ஆனால் ரோம் அரசாங்கம் முஸ்லிம்களுக்கு எதிராக போரை அறிவித்தார்கள். அதன் அடிப்படையில் ரசூல் அவர்கள் சஹாபாவை அழைத்துக் கொண்டு தபூக்குக்கு சென்றார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தை அடைவதற்கு முன்பாகவே அவர்கள் பயந்து ஓடிவிட்டார்கள். போர் நடக்கவில்லை, தபூக் போர். அதற்கு அடுத்தபடியாக இந்த உசாமா பின் ஸைத் அவர்களை ரசூல் அவர்கள் அனுப்பிய அந்த சமயத்திலே இப்படி தொடர்ந்து முஸ்லிம்களுக்கு எதிராக ஏதாவது சூழ்ச்சி செய்து கொண்டிருப்பார்கள் அந்த ரோம் நாட்டு அரசாங்கம். ஆகவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியாவது அவர்களுக்கு பதிலடி தர வேண்டும் என்கிற அடிப்படையில் உசாமா பின் ஸைதுடைய தலைமையில் ஒரு படையை அனுப்பினார்கள். அந்த படையில் அபூபக்கர், உமர் போன்ற மூத்த சஹாபாக்கள், உதாரணத்திற்கு இந்த இரண்டு பேர், இன்னும் பல சஹாபாக்கள், சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன் போன்ற அபூ உபைதா பின் அல் ஜர்ராஹ், பல மூத்த சஹாபாக்கள் உசாமா பின் ஸைதுடைய தலைமையில் இருக்கிறார்கள், கீழே இருக்கிறார்கள். இவருக்கு என்ன வயது அப்போது? 17 வயது, அவ்வளவுதான். உசாமா பின் ஸைதுக்கு 17 வயது. ரசூல் அவர்கள் உசாமா பின் ஸைதை போர் தளபதியாக நியமித்து அனுப்பினார்கள். அந்த நேரத்தில் சில சஹாபாக்கள், இவர் வயதில் குறைந்தவராக இருக்கிறார், இவருக்கு கீழ் பெரிய பெரிய மூத்த சஹாபாக்கள், அபூபக்கர் உமருடைய தாடியெல்லாம் நிறைமுடி கொண்டதாக இருக்கிறது, அவர்கள் உசாமா பின் ஸைத் என்கிற ஒரு இளைஞருக்கு கீழே இருக்க வேண்டுமா? வயதில் குறைந்தவரை ஒரு கமாண்டராக நியமிப்பது சரியா என்கிற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து இந்த விஷயத்தை சொன்னார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உசாமா பின் ஸைதுடைய தலைமைத்துவத்தை பற்றி நீங்கள் குறை காணக்கூடியவர்களாக இருந்தால், இதற்கு முன்பு ஸைத் பின் ஹாரிசாவை நான் தலைவராக நியமித்த பொழுதும் இப்படிதான் நீங்கள் பேசினீர்கள், அவரையும் எதற்காக நியமிக்கிறீர்கள் என்பதாக தான் நீங்கள் பேசினீர்கள். ஆனால் எப்படி நான் ஸைத் பின் ஹாரிசாவை நேசித்தேனோ அவருக்கு பிறகு நான் உசாமாவையும் நேசிக்கிறேன், அதே போல் தலைமைத்துவத்தின் தகுதி இந்த இருவருக்கும் இருக்கிறது என்பதாக சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். அப்படி சில சஹாபாக்கள் வயது குறைந்தவராக இருக்கிறாரே என்கிற அடிப்படையில் எடுத்து சொன்னார்களே ஒழிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடிவுக்கு எதிராக வந்து நிற்க வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமாக கண்டிப்பாக இருந்திருக்காது. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். ஆனால் அவர்கள் புறப்பட்டு சில நாட்களில் மதீனாவை விட்டு அதிகம் தூரமாக போகவில்லை. அதற்குள் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய மகனுக்கு உசாமா பின் ஸைதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல்நிலை மிக மோசமாக இருக்கிறது என்கிற தகவலை சொல்லி அனுப்பினார்கள். கிளம்பி போன உசாமா பின் ஸைத் உடனே திரும்பி வந்து விட்டார்கள். வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நலம் விசாரிக்க ரசூலுடைய அறைக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கு செல்கிறார். உள்ளே நுழைந்து சென்ற பொழுது பார்க்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எழுந்து உட்காரக்கூட முடியவில்லை, வாய் திறந்து பேசக்கூட முடியவில்லை. உசாமா பின் ஸைத் வந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை நோக்கி கையை உயர்த்தினார்கள். பிறகு உசாமா பின் ஸைத் மீது தன்னுடைய கையை வைத்து ஏதோ படித்தார்கள். உசாமா பின் ஸைத் அவர்கள் சொல்கிறார், எனக்காக ரசூல் அவர்கள் துவா செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை நான் புரிந்து கொண்டேன். பாருங்கள், அவ்வளவு உடல்நிலை சரியில்லாமல் இருந்த போதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசாமா பின் ஸைதுக்காக அந்த நேரத்தில் என்ன செய்கிறார்கள்? துவா செய்கிறார்கள். இப்படிதான் ஒவ்வொரு பெற்றோரும் என்ன செய்வார்கள்? உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் பொழுது, குறிப்பாக மரண தருவாயில் இருந்தால் தன்னுடைய பிள்ளைகளுக்காக உபதேசம் செய்வார்கள், துவா செய்வார்கள். அல்லது பேரம் பேத்தி சின்னவர்களாக இருந்தால் தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து என்ன செய்வார்கள்? பேரம் பேத்தியை நல்ல விதத்தில் பார்த்துக் கொள்ளுங்கள் எல்லாம் வசியத் செய்வார்களா இல்லையா? அந்த விதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசாமா பின் ஸைதை அழைத்து என்ன செய்கிறார்? கை உயர்த்தி துவா செய்கிறார். அவருடைய தோள் பூஜத்தின் மீது கையை வைத்து உசாமா பின் ஸைதுக்காக துவா செய்தார்கள். துவாவுடைய வார்த்தைகள் கேட்க முடியவில்லை. ஆனால் உசாமா பின் ஸைத் சொல்கிறார், எனக்காக ரசூல் அவர்கள் துவா செய்தார்கள் என்பதை நான் புரிந்து கொண்டேன். பிறகு அடுத்த நாள் அல்லது அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்பகல் நேரத்தில் வஃபாத்தாகி விட்டார்கள். அதற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி வந்தது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சியில் அமர்ந்ததும் முதலாவதாக செய்த காரியம்தான் உசாமா பின் ஸைதுடைய படையை மீண்டும் பலஸ்தீனுக்கு அனுப்புவது. இந்த முடிவை எடுத்த பொழுது சில சஹாபாக்கள் வந்து அபூபக்கரை சந்தித்து பேசுகிறார்கள். குறிப்பாக உமர் பின் ஹத்தாப் வந்து சொன்னார்கள், இந்த நேரத்தில் சுத்தி பல பேர் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பலர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி கொண்டு இருக்கிறார்கள், முர்த்ததாகி கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் வஃபாத்தாகி விட்டார் என்கிற செய்தியை கேட்டதும் கலிமா சொன்ன பல பேர் கிராமப்புறத்தில் உள்ளவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அபூபக்கர் இந்த முடிவை எடுக்கிறார், இந்த படை பலஸ்தீனுக்கு போக வேண்டும் என்று. அப்போது உமர் பின் ஹத்தாப் வந்து சொன்னார்கள், இந்த ஃபித்னாவை எதிர்கொள்வதற்கு நமக்கு ஆட்களுடைய பலம் தேவை. இந்த நேரத்தில் நீங்கள் இந்த படையை அனுப்ப வேண்டாமே, சில காலங்கள் கழித்து நான் அனுப்பலாமே என்று சொல்ல அபூபக்கர் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, எந்த படையை நபிகள் நாயகம் தன்னுடைய வஃபாத்துக்கு முன்பு பலஸ்தீனை நோக்கி அனுப்பினார்களோ கண்டிப்பாக அதற்கு ஒரு பெரிய நோக்கம் இருக்குமா இல்லையா? ரசூலுடைய உள்ளத்திலே பலஸ்தீனுக்கு எதிராக, பலஸ்தீனில் அந்த ரோமாபுரிக்கு எதிராக அனுப்பினார்கள் சொன்னால், ஆகவே அந்த படையை நானும் நிச்சயமாக அனுப்புவேன். மேலும் தலைவரும் அந்த போர் தளபதியும் உசாமா பின் ஸைத் தான் இருப்பார், அவரையும் நான் மாற்ற மாட்டேன் என்று தன்னுடைய முடிவில் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். உறுதியாக இருந்து உசாமா பின் ஸைதுடைய படையை மீண்டும் தயார் செய்து அனுப்பி வைத்தார்கள். எந்த அளவிற்கென்றால் மதீனாவுக்கு வெளியே சென்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உசாமா பின் ஸைத் வாகனத்தின் மீது அமர்ந்திருக்கிறார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வாகனத்தின் கயிறை பிடித்துக் கொண்டு என்ன செய்தார்கள்? மதீனாவுக்கு வெளியே சென்று அவர்களை வழி அனுப்பி வைத்து வந்தார்கள்.
அதே நேரத்தில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன? உசாமா பின் ஜைதிடம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறார். உங்களுடைய படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னையும் அனுப்பியிருந்தார், உமர் பின் ஹத்தாபையும் அனுப்பியிருந்தார். இப்போது நான் ஆட்சியில் இருக்கிறேன், ஹலீஃபாவாக இருக்கிறேன், ஆகவே என்னால் வர முடியாது. அதே நேரத்தில் எனக்கு பக்கபலமாக ஒருவர் தேவைப்படுகிறார், உமர் பின் ஹத்தாப் தான் அதுக்கு பொருத்தமானவர். ஆகவே எனக்கு சப்போர்ட்டாக உமர் பின் ஹத்தாப் கூட இருக்க வேண்டும், மஷ்வரா எல்லாம் தருவதற்கு. ஆகவே உங்களுடைய படையில் அவர்களால் வர முடியாது, அவர்கள் மதீனாவில் என்னோடு இருப்பதற்கு நீங்கள் அனுமதி தருவீர்களா என்று போர் தளபதியாக அவர்கள் இருந்த காரணத்தினால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 61 வயது பெரியவர், 17 வயது வாலிபரிடம் என்ன செய்கிறார்கள்? அனுமதி கேட்கிறார்கள். உமர் பின் ஹத்தாபை இங்கே மதீனாவில் இருப்பதற்கு நீங்கள் அனுமதி தருவீர்களா? எனக்கு பக்கபலமாக எனக்கு சப்போர்ட்டாக மஷ்வரா தருவதற்கு அவர் தேவைப்படுகிறார் என்று அனுமதி கேட்டு உசாமா பின் ஜைத் அனுமதி தந்த பிறகுதான் உமர் பின் ஹத்தாப் என்ன செய்தார்கள்? அந்த படையிலிருந்து பின்தங்கி இருந்தார்கள். அடுத்து அந்த படையை அனுப்பி வைத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த படை பலஸ்தீனுக்கு போன பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரோமா புரி அரசுக்கு எதிராக இந்த படைக்கு பெரிய வெற்றியை கொடுத்தான். ரோமர்கள் தோல்வி அடைந்தார்கள். இதை குறித்து அந்த மக்கள் பரவலாக பேசினார்கள். முகம்மது இறந்து போன பிறகு இந்த முஸ்லிம்கள் பலவீனம் அடையவில்லை, இன்று கூட அவர்கள் பலசாலிகளாக தான் இருக்கிறார்கள். பாருங்கள், முகம்மது வஃபாத்தான பிறகும் கூட ஒரு சின்ன படை, அந்த காலத்தில் இருந்த சூப்பர் பவர் ரோம் நாட்டு அரசர் அந்த படையையே தோற்கடித்து விட்டது என்று பரவலாக பேசினார்கள். மீண்டும் முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு பயம், ஒரு தாக்கம் மக்களுடைய உள்ளத்தில் ஏற்பட்டது. ஆகவே பாருங்கள், நபிகள் நாயகம் எடுத்த முடிவும் சரி, அதனை பின்தொடர்ந்து அபூபக்கர் எடுத்த முடிவும் சரி, எவ்வளவு சரியாக இருந்தது என்று அதனுடைய தாக்கத்தை மக்கள் உணர்ந்தார்கள் அடுத்த காலங்களிலே. இப்படி அன்பானவர்களே, இந்த சம்பவம் நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய படிப்பினை அமீருக்கு கட்டுப்படுவது. 17 வயது வாலிபர் தான், ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்கிறார்? உமர் பின் ஹத்தாபுக்காக வேண்டி அனுமதி கேட்கிறார். காரணம் என்ன? அவருடைய படையில் உமர் பின் ஹத்தாப் ஒரு சராசரி ஒரு போராளியாக இருக்கிறார். அதற்கு தளபதியாக உசாமா பின் ஜைத் இருக்கும் பொழுது அவருக்கு பின்தங்கி இருக்க அனுமதி தரக்கூடிய நிலையில் அவர்தான் இருக்கிறார். அவரிடத்தில் தான் அனுமதி கேட்க வேண்டும். அவர்தான் அமீர், அந்த விஷயத்தில் அவர்தான் அமீர். அபூபக்கர் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்துக்கு ஹலீஃபாவாக இருக்கிறார். ஆனால் அந்த படைக்கு உசாமா தான் அமீர் என்கிற அடிப்படையில் அந்த அமீருக்கு கட்டுப்பட்டு என்ன செய்கிறார்கள்? தனக்காகவும் சரி உமருக்காகவும் சரி அனுமதி கேட்கிறார்கள். ஆகவே அமீருக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்கிற படிப்பினை நாம் பெற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்கிறார்கள், லவ் தஅம்மர அலைக்கும் அப்துன் ஹபஷியுன், உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அமீருக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும். அவர் ஒரு அபிசீனியாவை சார்ந்த ஒரு அடிமையாக இருந்தாலும் சரி.
அவர் முந்தைய காலத்தில் ஒரு அடிமையாக இருந்திருக்கலாம், ஆனால் இப்போது அவர் உங்களுக்கு அமீராக வந்திருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு கட்டுப்படுவது உங்களுடைய கடமை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த கட்டளைக்கு ஏற்பதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த விஷயத்தில் நடந்து கொண்டார். அதே போல் அன்பானவர்களே, உசாமா பின் ஸைதுடைய இந்த சம்பவம் நமக்கு தரக்கூடிய இன்னொரு படிப்பினை தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாருங்கள் எப்படி சஹாபா பெருமக்களை உருவாக்கினார். 17 வயது வாலிபர், ஆனால் ஒரு போருக்கு தளபதியாக இருந்து வெற்றிகரமாக அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் மீண்டும் மதீனாவுக்கு திரும்பி வந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். என்ன அர்த்தம்? 16 17 வயது வாலிபர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து பிற்காலத்தில் தலைவர்களாக உருவாக்கிவிட்டு இந்த உலகத்தை விட்டு சென்றார்கள். ஆகவே நாமும் என்ன செய்ய வேண்டும்? வாலிபர்களை உருவாக்க வேண்டும். அவர்களுக்கு மார்க்க கல்வியை தர வேண்டும். மார்க்க கல்வியோடு சேர்த்து உலக கல்வியையும் தர வேண்டும். தலைமைத்துவத்துக்கு தேவையான விஷயங்களை அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும். வயதானவர்கள் தாம் தகுதிகளில் இருக்க வேண்டும், அவர்கள் தாம் வழி நடத்த வேண்டும், அப்படியெல்லாம் மார்க்கம் சொல்லவில்லை. பாருங்கள், 17 வயது வாலிபரை ரசூல் அவர்கள் போர் தளபதியாக நியமித்தார்கள். ஆகவே வாலிபர்களும் என்ன செய்யலாம்? வழி நடத்தக்கூடிய அந்தஸ்தில் இருக்கலாம், தகுதி இருந்தால். அப்படிப்பட்ட வாலிபர்களை நாம் அதே நேரத்தில் உருவாக்க வேண்டும் என்கிற பாடம் இந்த சம்பவம் நமக்கு தருகிறது. இறுதியாக ஒரே ஒரு விஷயம், சில பேர் என்ன செய்வார்கள், பொய்யான ஒரு செய்தியை இந்த விஷயத்தை ஒட்டி சொல்வார்கள். என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, யார் உசாமாவுடைய படையை விட்டு பின்தங்கி இருப்பாரோ அவர் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று ரசூல் அவர்கள் சொன்னதாக ஒரு பொய்யான செய்தி. இப்படியெல்லாம் ரசூல் அவர்கள் சொல்லவில்லை. இப்படிப்பட்ட இந்த செய்தியை யார் பரப்பி இருப்பார்கள் யோசித்து பாருங்கள். யார் உசாமாவுடைய படையை விட்டு பின்தங்கி இருப்பார்களோ அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று நபிகள் நாயகம் சொன்னார் என்று பொய்யான ஒரு ஹதீஸை பரப்புவார்கள். இப்படி பரப்பக்கூடியவர்கள் யாராக இருக்க முடியும்? கண்டிப்பாக ஷியாக்கள், ராஃபிதாக்கள். காரணம் என்ன? அந்த போர், அந்த படையில் இருந்தும் ரசூல் அவர்களுடைய காலத்தில் அந்த போரில் அந்த படையில் இருந்தும் பின்னர் அந்த படை பலஸ்தீனை நோக்கி கிளம்பி போகும் பொழுது பின்தங்கி இருந்தவர்கள் யார்? அபூபக்கரும் உமரும் தான். ஒரு காரணத்துக்காக வேண்டி அவர்கள் ஹலீஃபாவாக இருந்தார்கள், ஹலீஃபாவுக்கு சப்போர்ட்டாக உமர் இருந்தார்கள். காரணத்தோடு தான் பின்தங்கி இருந்தார்கள். அபூபக்கர் உமர் என்று சொன்னால் ராஃபிதாவுக்கும் ஷியாவுக்கும் பிடிக்காது. ஒவ்வொரு சபையிலும் திட்டுவார்கள், சபிப்பார்கள். ஆகவே அந்த ஷியாக்கள் ராஃபிதாக்கள் இட்டுக்கட்டிய ஒரு செய்தி இது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் சஹாபா பெருமக்களுடைய சம்பவங்களை எல்லாம் படித்து அதிலிருந்து படிப்பினை பெற்று நன்மையான விஷயங்களில் அவர்களுடைய அதே பாதையில் பயணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ்.